காய்கறிகள் வாங்க வந்தால் தொற்று நோய் இலவசம். தொற்று நோய் பரவும் அச்சத்தில் மக்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் 5 விளக்கு அருகே அண்ணா தினசரி சந்தை உள்ளது. இங்கு 50க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. தினமும் காய்கறிகளை விற்க வரும் விவசாயிகள், வாங்க வரும் சில்லறை வியாபாரிகள், பொதுமக்கள் என 3000க்கும் மேற்பட்டோர் வந்து செல்கின்றனர். ஆனால் இந்த தினசரி சந்தையில் போதிய அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை. மேலும் சந்தை அருகே உள்ள குடியிருப்புகள், கடை வீதிகளில் கழிவுநீர் கால்வாய்கள் அடைக்கப்பட்டுள்ளதால் மழைக்காலங்களில் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து தினசரி சந்தைக்குள் புகுந்து விடுகிறது. இதனால் வியாபாரிகள், பொதுமக்கள் சிரமமடைந்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று காரைக்குடியில் பெய்த மழையில் கழிவுநீர் கலந்து மழைநீர் தினசரி சந்தைக்குள் புகுந்தது. இதனால் தொற்று நோய் அச்சத்துடன் காய்கறிகளை வாங்கிச் சென்றனர்.
தேங்காய் கடை வச்சுருக்கேன். இது வந்து ரோட்டில் வர்ற தண்ணி வந்து உள்ளே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வந்து அப்படியே சாக்கடை தேங்கி இருக்கு, கொசு பரவி இருக்குது, மக்களுக்கு வைரஸ் ஃபீவர் வந்துடுது. இது காய்கறி வாங்குற பொது இடம். இந்த பொது இடத்துல இப்படி வந்து தண்ணி உள்ளே வந்து பல முறை சொல்லி நாங்கள் இன்னும் நடவடிக்கை எடுக்கல. அவங்க முன்னால் வந்து வெறும் மண்ணை மட்டும் கொட்டியிருக்காங்க. அந்த முன்னால் போகிற சாக்கடையை தோண்டி எடுத்தாதான் இந்த கழிவு நீர் பூரா போகும்.
இல்லை, மக்கள் இப்போ எப்படி வர்றாங்க, எப்படி போய்க்கிருக்காங்க?
மக்கள் வந்து இதில் எப்படி வர்றதுன்னு தெரியலை. பாதை ரெண்டு பக்கமும் தண்ணி சாக்கடை நீர் தேங்கி அப்படியே கொசுவாக முக்கிது. வேக வேகமாக மக்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து வந்துடும். பல தொற்று நோய் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதை உடனே சரி செய்யணும்.
சாக்கடை தண்ணி பூரா மார்க்கெட்டுக்குள்ளே வந்து ஒரே சாக்கடையாக இருக்குது, கொசு மொய்க்குது, ஒரே இதாக இருக்குது. ஜனம் பொதுமக்கள் வந்து காய்கறி வாங்க வர மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு வியாபாரம் பாதிக்குது. இதை நீங்கள் வந்து கேட்டு தரணும்.
நகராட்சி நிர்வாகத்தில் பல முறை சொல்லியும் அவங்க இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. அதனால் மேற்கொண்டு மாவட்ட நிர்வாகத்திட்ட சொல்கிற மாதிரி இருக்கணும். கூடிய சீக்கிரம் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
இந்த மார்க்கெட்டில் உள்ள நிலைமையை பார்த்தா ஒரே துர்நாற்றம் வீசுது. சாக்கடை காலே வைக்க முடியலை. அதனால் காய் வாங்காமல் போயிட்டு இருக்கேன் திரும்பி. அவ்வளோ துர்நாற்றம் இருக்குது. இது ஒவ்வொரு மழை காலத்துலையும் இந்த மாதிரி தான் நிலைமை இருக்குது.